வணக்கம். இன்றைக்கி சோயா பிரியாணி செய்யலாங்க. சோயா பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கப் சோயா எடுத்துருக்குறேங்க. இதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. இப்போது இந்த சோயாவை தண்ணியில் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஊறி வரணுங்க. அது வரைக்கும் இந்த தண்ணியில் அப்படியே இருக்கட்டுங்க. சோயா சுடு தண்ணியில் நல்லா ஊறிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாயிருச்சு. இனி இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுக்கணுங்க. சோயா பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கப்பில் சாதா அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். நம்ம நார்மலாக செய்கிற சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசி தாங்க இது. ஒரு கப் எடுத்துக்கிறேன். இந்த அரிசியை அரை மணி நேரம் தண்ணி விட்டு ஊற வைக்கலாங்க. சோயாவை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்திக்கலாங்க. அப்போ தாங்க இது சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கிறேங்க. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு, பிரியாணி பொடி கொஞ்சமாக. இது வீட்டிலே செஞ்ச ஹோம்மேடு பிரியாணி பொடி. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டி விடலாங்க. இது எல்லாமே இந்த சோயாவில் நல்லா ஊறி நல்லா அப்போ தாங்க சாப்பிட்றப்ப இந்த சோயா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இது சப்பையாக நல்லாவே இருக்காதுங்க. குழந்தைங்க இந்த சோயாவை தனியாக எடுத்து வச்சுட்டு இது வேண்டாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா ஐட்டம் போட்டு இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுட்டா இது நல்லா அப்சர்வ் பண்ணிக்குங்க. அப்புறம் இந்த சோயா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, புரட்டியாச்சு. இது கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா இதுவும் அப்படியே ஊறிட்டு இருக்கணுங்க. சோயா பிரியாணி செய்ய கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேங்க. நாம் இப்போது பிரியாணிக்கு போடுற மசாலா ஐட்டம் பார்க்கலாங்க. 2 ஸ்டார் பூ போடுறேங்க, அன்னாச்சி பூ இது. 2 பச்சை ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் ஒன்று போடுறேங்க. இது கருப்பு ஏலக்காய். ஜாதி பத்திரி சின்னதாக, கல்பாசி 1, மராட்டி மொக்கு 1 சின்னதாக போடுறேங்க. பிரியாணி இலை 2 பிரியாணி இலை 2-3 போடுறேங்க.
கிராம்பு 2 போடுறேங்க. சோம்பு கொஞ்சமாக, பட்டை சின்னதாக போடுறேங்க. இது வந்து ஜல் சீரகம் சொல்லுவாங்க, பிரியாணிக்கு போடுற சீரகங்க, இல்லைனா சாய் சீரகம் சொல்லுவாங்க. இவ்வளோதாங்க. இது இல்லாமல் நான் பிரியாணி பொடி வேறு போடுறேன், அதனால தான் இந்த ஐட்டமெல்லாம் கம்மியாக போடுறேங்க. பிரியாணி பொடி இல்லைன்னா நீங்கள் இந்த ஐட்டமெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போடணுங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பிரியாணி ஐட்டம் போட்டுக்கலாங்க. இதோட நீல வாக்கில் வெட்டின வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. வெங்காயம் வதங்கியாச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாங்க. இது கூட பொடி வகைகள் போட்டுக்கலாங்க. மல்லிப்பொடி, மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம வந்து சோயாவில் போட்டுக்கிறேன், பச்சை மிளகா வேறு போட்டுக்கிறேன், அதனால் மிளகாய் பொடி பார்த்து போடணுங்க. இது மஞ்சள் பொடி, இது பிரியாணி பொடி, இது வந்து காஷ்மீர் சில்லி பொடி கலருக்காக போடுறேங்க. இதையும் அப்படியே போட்டு வறுத்துக்கலாங்க. ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாங்க. இது கூட மல்லி இலை கொஞ்சம், புதினா இலை கொஞ்சம் வெட்டியிருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாங்க. அரை மணி நேரமாக ஊறிய சாதாரண அரிசி தாங்க. இந்த அரிசியும் அப்படியே போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட பாசுமதி அரிசி இருந்தால் போடலாங்க. இந்த பிரியாணி இன்னும் சூப்பராக இருக்குங்க. அரிசி கூட எல்லாம் போட்டு கலந்தாச்சுங்க. இப்போ நாம் ஊற வச்ச சோயா போட்டுக்கலாங்க. மசாலா பொடியெல்லாம் போட்ட ஊற வச்ச சோயா. இந்த கப்பால் 1 கப் அரிசி போட்டாங்க. இதில் 2.5 கப் தண்ணி விடுறேங்க. பிரியாணிக்கு தேவையான பொடி உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு பத்தலைங்க, மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. சோயா பிரியாணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போது நம்ம மூடி போட்டுக்கலாங்க.
2 விசில் இல்லைன்னா 3 விசில் விடணுங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கலாங்க. நான் வந்து இது விசில் விட போகிறது இல்லைங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி விட்டுட்டு இப்படியே ஒரு 10 நிமிஷம் வேக விட போகிறேங்க. ஏன்னா இந்த குக்கர் வந்து அடி பிடிக்குங்க. அதனால் நான் விசில் விடலை. ஒரு 10 நிமிஷம் விட்டால் ஒரே ஒரு விசில் மட்டும் வருங்க. இல்லைன்னா அந்த விசிலும் வராது. ஒரு விசில் மட்டும் வந்தால் ஓகே, வரலைனாலும் ஓகே தாங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம குக்கர் திறந்து பார்த்தா சாப்பாடு வெந்திருக்கும். அப்புறம் பார்க்கலாங்க சாப்பாடு வந்த பின்னாடி. சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஃபுல் ஸ்லோ ஃப்ளேமில் வெந்ததுங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஏர் இறங்குறக்காச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. நல்லா வந்திருக்குங்க பிரியாணி. அவ்வளோ தாங்க, சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சோயா பிரியாணி கூட தொட்டுக்கருக்கு வெங்காயம் பச்சடி செஞ்சுருக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.